செய்வினை பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை யாரோ செய்வினை செஞ்சிட்டாங்கன்னு ஒரு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சில பேருக்கு இப்படி கூட என்ன இருக்கலாம், உணவுல ஏதோ ஃபுட்டில் கலந்து கொடுத்துட்டாங்க அப்படி ஒரு சில பேருக்கு என்ன இருக்கலாம். எதுவுமே இல்லை சார், நல்லா இருக்கேன், எனக்கு அந்த நம்பிக்கைலாம் இல்லை, செய்வினை மேலாம் நம்பிக்கை இல்லை, ஆனால் கந்திருஷ்டி இருக்குது சார் அப்படின்னு நம்புறவங்க. இவர்கள்லாம் இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன், நாகர்கோவில் பக்கத்தில் மண்டைக்காடு பகவதி அம்மனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரிலீஸ், ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஜோதிடத்தை ஜாதகத்தை பார்த்தால் செய்வினை பிரச்சனை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிப்பீங்க? மாந்தி அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. கேரளாவில் ஜோதிடம் பார்க்குறாங்கன்னா மாந்தியை தான் பிரதானமாக வைத்துக் கொள்வார்கள். வடக்கில் ஜோதிடம் பார்க்குறாங்கன்னா சந்திரனை பிரதானமாக வைத்துக் கொள்வார்கள். இந்த வடக்குக்கும் தெற்குக்கும் சென்டரா மாட்டிக்கிட்ட இந்த மையப்பகுதியாகிய சென்னை போன்ற வாசிகள் வந்து லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் அது அனைத்தையும் வைத்து பார்க்கக்கூடிய முறைகளை நீங்கள் பார்க்கலாம். ஒரு குடும்ப தலைவன் எந்த கிழமை பிறந்திருக்கானோ அதுதான் பிரதானம், அதான் உண்மை. இல்லைன்னா பிறந்த திதி, நீங்க பிறந்த திதி என்று அந்த மண்டைக்காடு பகவதி அம்மனை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். இவ்வளோ பெரிய கந்திருஷ்டியாக இருந்தாலும், கந்திருஷ்டிக்கு தமிழ்நாட்டில் 2 கோயில் பிரதானமாக சொல்லலாம். Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு புதிய தகவல்களை பார்க்க போகிறோம். அதாவது நாகர்கோவில் அருகில மண்டைக்காட்டு பகவதி அம்மன். நம்ம வந்து இந்த அம்பாளை பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்களை பேசலாம். ஆனால் முக்கியமாக பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செய்வினை பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை யாரோ செய்வினை செஞ்சிட்டாங்கன்னு ஒரு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சில பேருக்கு இப்படி கூட என்ன இருக்கலாம், உணவுல ஏதோ ஃபுட்டில் கலந்து கொடுத்துட்டாங்க அப்படி ஒரு சில பேருக்கு என்ன இருக்கலாம். எதுவுமே இல்லை சார், நல்லா இருக்கேன், எனக்கு அந்த நம்பிக்கைலாம் இல்லை, செய்வினை மேலாம் நம்பிக்கை இல்லை, ஆனால் கந்திருஷ்டி இருக்குது சார் அப்படின்னு நம்புறவங்க. இவர்கள்லாம் இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன், நாகர்கோவில் பக்கத்தில் மண்டைக்காடு பகவதி அம்மனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரிலீஸ், ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மண்டைக்காட்டு பகவதி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் நம்ம எந்த ஆலயத்தை பார்த்தாலும் நம்மளுடைய ஜோதிட பார்வையிலையும் நம்மளுடைய வாஸ்து பார்வையிலும் மாறுபட்ட கோணத்துல தான் நம்ம பார்ப்போம்.
இந்த மண்டைக்காட்டு பகவதி அம்மன் வந்து செய்வினை பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, மேக்சிமம் முதல்ல நீங்க அந்த இடத்துக்கு வர்றதுக்கே பல தடைகள் ஏற்படும். கோவில் வரைக்கும் வந்து வாசல் வரைக்கும் வந்து உள்ள வர முடியாத போனவங்களாம் உண்டு. உள்ள வர முடியாதுன்னா மீன்ஸ் எப்படி, வேற எதனா காரணம் இருந்திருக்கலாம், வேற எதனா பிரச்சனை வரும், வேற எதனா ஃபோன் வரும், வர முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும். ஆனால் எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மண்டைக்காட்டு பகவதி அம்மன்கிட்ட நிச்சயமா ஒவ்வொருத்தரும் வந்து போயிடும். 1000 யானைகள் பலம் கொண்ட ஒரு திறன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அம்மன்றோம், அப்படியே சவுத்துல அப்படியே வந்தீங்கன்னா பகவதின்னு சொல்றாங்க, எல்லாம் ஒண்ணுதான். ஆனா பூஜை முறைகள் வெவ்வேறு மாறுபட்டு விஷயங்களை நாம் பார்க்க முடியும். தாந்திரிக் முறையில வடக்குலையும் தெற்குலையும் இருக்க கோவிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரிக முறையில செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளுமே வேற வேற மாதிரி இருக்கும். இவங்க யூஸ் பண்ற மந்திரங்களுடைய பீஜாட்சரங்கள் வேற மாதிரி இருக்கும். வடக்குல யூஸ் பண்ற மந்திரங்களுடைய பீஜங்கள் வேற மாதிரி இருக்கும். இவர்கள் கொடுக்குகின்ற பலிகள் வேற மாதிரி இருக்கும். ஒரு பூசணிக்காய் பலி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு எந்திரத்தை கோலமாவுல வரைஞ்சி அதன் மேல மையமிட்டு வைத்து அதற்கு ஒரு விதமான பலி கொடுப்பது சவுத் சைடில் இருக்கிற தாந்திரிக் முறையில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள்ல உண்டு. இப்போ அப்படியே நீங்கள் வடக்குல போனீங்கன்னா ஒரு மாதிரி. இப்போ நம்ம தெற்கை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டின் இருக்கக்கூடிய தெற்கு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய நாகர்கோவில் அருகில் இருக்கக்கூடிய மண்டைக்காடு என்ற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பகவதி அம்மனுடைய ஸ்பெஷலை பற்றி பேசிட்டு இருக்கோம். திருஷ்டி, கண் திருஷ்டின்னு எடுத்தா 118 விதமான கண் திருஷ்டிகள் உள்ளதுன்னு நான் ஒரு 2-3 வீடியோ பேசியிருப்பேன். ஒரு ஜோதிடத்தை ஜாதகத்தை பார்த்தால் செய்வினை பிரச்சனை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிப்பீங்க? மாந்தி அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. கேரளாவில் ஜோதிடம் பார்க்குறாங்கன்னா மாந்தியை தான் பிரதானமாக வைத்துக் கொள்வார்கள். வடக்கில் ஜோதிடம் பார்க்குறாங்கன்னா சந்திரனை பிரதானமாக வைத்துக் கொள்வார்கள். இந்த வடக்குக்கும் தெற்குக்கும் சென்டரா மாட்டிக்கிட்ட இந்த மையப்பகுதியாகிய சென்னை போன்ற வாசிகள்ல வந்து லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் அது அனைத்தையும் வைத்து பார்க்கக்கூடிய முறைகளை நீங்கள் பார்க்கலாம். இப்போ மாந்தி சம்பந்தப்பட்ட செய்வினை பிரச்சனை இருக்குன்னு நம்ம சொல்றோம். மாந்தியோட சேர்ந்த ஒரு கிரகம் புத்தியை நடத்தினால், மாந்தி நின்ற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று புத்தியை நடத்தினால், அன்று ஜாதகம் பார்க்கும்போது மாந்தி கோச்சார சந்திரனும் மாந்தியும் லக்னாதிபதியை கிராஸ் பண்ணா, இப்படி பல விதிகள் இருக்கு. ஜோதிடம் ஏன் ஈஸியா டக்குன்னு எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியலன்னா அதுல ஒரே ரூல் கிடையாது, 1008 விதமான ரூல், ஒரே கிரகத்துக்கு 1000 விதமான ரூல் இருக்கு. அதனால கொஞ்சம் அது கஷ்டம். பட் இருந்தாலும் மாந்தியை ஈஸியா செய்வினை பிரச்சனையை வித்தின் ஃப்ராக்ஷன்ல கண்டுபிடிச்சிடலாம் ஒரு ஜோதிடத்தை ஜாதகத்தை பார்த்தா.
ஆனால் கண் திருஷ்டியை கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு ஒரு ரூலே இல்லை. ஏனென்றால் ஒரு மனிதன் கண் திருஷ்டியில் வீழ்வது அதிகம். ஒருவருடைய கண் பார்வை ஒருவரை தாக்குமா? இப்போ அறிவியல் பேசுபவர்கள், விஞ்ஞானம் பேசுபவர்கள், இவர்களெல்லாம் நான் சொல்றேன், நிச்சயமா தாக்கும், 100% தாக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த கந்திருஷ்டியால் உங்கள் தொழில் முடங்கி இருந்தாலோ, உங்களுக்கு ஏதோ வந்து, அதாவது கந்திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவங்க முதல்ல காலைல எழுந்துக்க முடியாது. ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். காலையில் எழுந்துக்கவே முடியல சார், 10 மணிக்கு எழுந்துக்கிறேன்னா நிச்சயமாக இவங்களுக்குலாம் ஒரு விதமான நெகட்டிவ் எனர்ஜி சூழ்ந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மண்டைக்காடு பகவதி அம்மனுக்கு நீங்கள் வந்து நீங்கள் பிறந்திருக்கீங்களே அந்த கிழமை அல்லது நீங்கள் பிறந்த திதி வந்து வழிபட்டு விட்டு சென்றால், எப்பவுமே கோயிலுக்கு போனீங்கன்னா, ஒரு குருவை பார்க்க போறீங்க, ஆலயத்துக்கு போறீங்கன்னா, நம்மளுடைய மூல நூலில் என்ன சொல்றாங்க, பெரியவங்களை பார்க்கும்போது, குருவை பார்க்கும்போது, ஆலயத்துக்கு போகும்போது வெறுங்கையில போகக்கூடாது. அந்த அம்பாளுக்கு மாலை வாங்கிட்டு போங்க, எதை உங்களால் முடிஞ்ச அர்ச்சனை வாங்கிட்டு போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் அந்த அம்பாளை நீங்கள் பிறந்த நாள் என்று, இப்போ ஒரு குடும்பத்தோட ஒரு நாள் போறீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கிழமை பிறந்திருப்பீங்க. உடனே ஆஃபீஸுக்கு போன் அடிச்சு சார் நாங்கள் எந்த கிழமை போனோம்னு கேட்காதீங்க. ஒரு குடும்ப தலைவன் எந்த கிழமை பிறந்திருக்கானோ அதுதான் பிரதானம், அதான் உண்மை. இல்லைன்னா பிறந்த திதி, நீங்க பிறந்த திதி என்று அந்த மண்டைக்காடு பகவதி அம்மனை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். இவ்வளோ பெரிய கந்திருஷ்டியாக இருந்தாலும், கந்திருஷ்டிக்கு தமிழ்நாட்டில் 2 கோயில் பிரதானமாக சொல்லலாம். இருக்கு நிறைய கோயில், பிரதானமாக ரெண்டுன்னா ஒன்று மண்டைக்காடு பகவதி, இன்னொன்று பொள்ளாச்சி மாசாணி அம்மன். இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் உங்க எல்லாருக்கும் கொடுப்பாருன்னு சொல்லி அனைவரும் இந்த மண்டைக்காடு பகவதி அம்மனுடைய அனுகிரகம் பெற்று மிகப்பெரிய முடக்கத்தில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று அம்மனை வேண்டி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.